பாவலர் ராம் பிரசாத் அவர்களின் புதுமை. கடவுள் என்றும் அதன் மீது பயம் கொள் என்றும் கலாச்சாரம் என்றும் அதை புரிந்து கொள் என்றும் நாகரிகம் என்றும் அதை தெரிந்து கொள் என்றும் பண்பாடு என்றும் அதை உணர்ந்து பண்படு என்றும் இலக்கியங்கள் வாயிலாக இயக்கங்களை உபதேசித்தது. இப்படி வாழ வேண்டாம் என்றும் இப்படி வாழ்ந்தால் சிறப்பு என்றும் ஏற்கனவே கண்டு கொள்ளப்பட்ட வாழ்வியல் முறைகளை மீண்டும் கண்டுபிடிக்க வேண்டாம் என்றுதான் அவைகளை புறந்தள்ளி புரட்சி புதுமை என்று பெயர்கள் சொல்லி அதே இலக்கியத்தை பொருள் விளங்காமல் மொழி மாற்றுவதில் மானுடப்பதரே நீ என்ன விடை கண்டாய்? இப்படி காலத்தை விரயம் செய்து என்னென்ன விலை கொடுத்தாய்? புதுமை என்பது கால மாற்றத்தில் சிதிலமடைந்த பூந்தொட்டிகளை அகற்றிவிட்டு பூச்செடிகளை பாதுகாப்பது. பூச்செடிகளை களைந்துவிட்டு காகித பூக்களால் பூந்தொட்டிகளை நிரப்புவது அல்ல. புதுமை என்பது வேங்கையின் பாதுகாப்பில் புள்ளிமானை துள்ள விடுவது. வேங்கையின் வேகத்தை காரணம் காட்டி புள்ளிமான் கொல்லப்படுவதை நியாயப்படுத்துவது அல்ல. நன்றி, வணக்கம்.